Hi friends, welcome to Rahini Ramesh lifestyle. சென்னைக்குள்ளே இப்படி ஒரு கோயிலா, இவ்வளோ பிரம்மாண்டமான கோவில் இவ்வளோ தூரம் பிரபலியமே ஆகவே இல்லையேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்பவே யோசனை பண்ணி ஒரு வீடியோ பார்த்து ரொம்ப ஆர்வமாயிட்டு நாங்கள் போன கோவில் தான் ஈக்காட்டுத்தாங்கல்ல இருக்க முனீஸ்வரன் அங்காள பரமேஸ்வரி கோயில். எங்கள் ஏரியாலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர். நாங்கள் டூ வீலரில் தான் போயிருந்தோம். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே ஃபோர் வீலரை கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா பாதை வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுங்க. அதனால ஃபோர் வீலரை கட் பண்ணிட்டாங்க, டூ வீலர் மட்டும்தான். வண்டியில் போகும்போதே முனீஸ்வரன் சும்மா கம்பீரமாக தெரிஞ்சாது, ரொம்பவே ஆர்வமாயிருச்சு எப்படா உள்ளே போயிட்டு ஃபுல்லாக பார்ப்போன்ற மாதிரி. வெளியவே நம்ம தேங்காய் பழம் பூவெல்லாம் வாங்கிட்டு வெளியவே சுற்றி பார்த்தோம். அங்கேயே ஒரு அன்னதானம் கூடமும் இருக்குது. நம்ம மாதம் மாதம் வர அமாவாசைக்கு அங்கே வந்து ஃபுல் டே வந்து அன்னதானம் நடக்கும்னு சொன்னாங்க. வெளியில் ஒரு அஞ்சாறு கிளி ஜோசியக்காரங்க உட்காந்துருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது போய் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்கணும்னு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் எதையாச்சும் சொல்லிட்டா நம்ம ஏழாவது அறிவு நம்மளை போட்டு மண்டையை நோண்ட ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம இந்த வேலைக்கு போகலை, நேராக கோயிலுக்குள்ளே போயாச்சு. கோயிலோட அந்த அட்மாஸ்பியரே நம்ம ஊர் பக்கம் ஒரு கிராமத்தில் ஒரு கோவில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துக்கு போனோன்னுமே என்னமோ ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே சுற்றி பார்த்துட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே சும்மா அப்படியே வானத்தோடுற மாதிரி ஒரு குதிரை இருந்ததுங்க. அதில் இருக்க ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ டீட்டெயில்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு வேடிக்கை பார்த்ததுக்கப்புறம் தான் வீடியோவே எடுத்தேன். ஆனால் அவ்வளோ அழகாக இருந்தது. அவ்வளோ உயரத்தில் அவ்வளோ கம்பீரமாக அப்பா பார்க்கவே அப்படியே ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சு. நல்லா வீடியோ எடுத்துகிட்டு அந்த கோயிலில் இருந்த முதல் கோமாதாக்கு அங்கே நினைவிடமே வச்சுருக்காங்கங்க. இந்த ரைட் சைட்லேயே இருந்தது ஆலயத்தோட முதல் கோமாதா தெய்வத்தின் நினைவிடம். அங்கேயும் பூஜையெல்லாம் போட்டு சாமி கும்பிடுறாங்க. நம்ம லெமன் வாங்கிட்டு போனால் இந்த சின்ன முனீஸ்வரன் கிட்ட நம்ம போகிறவங்க சுற்றி போட்டுட்டு போகலாம். நம்ம சுற்றி போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பெரிய முனீஸ்வரன் கிட்ட சாமி கும்பிட போயாச்சு. முனீஸ்வரன் அப்படியே வானத்தை தொடுற மாதிரியே இருந்தது. அப் முனீஸ்வரனும் அப்படிதாங்க. நம்ம கீழே நின்றுட்டு பார்க்கும்போது நம்மள அறியாமல் வந்து பார்த்துட்டே இருக்க மாதிரி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு சுற்றி வந்துட்டு தான் சாமி கும்பிடணும்னு சொன்னாங்கன்ட்டு நம்ம அந்த முனீஸ்வரனை சுற்றி வர ஸ்டார்ட் பண்ணி சாமி கும்பிடவும் பூ கொடுத்து சாமி கும்பிட்டாச்சு. ரொம்பவே வந்து ஒரு சென்னைக்குள்ளே இப்படி ஒரு கோயிலான்ற மாதிரி தான் உண்மையாகவே இருந்தது. ஒவ்வொரு அந்த சிற்பங்களும் அவ்வளோ டீட்டெயில்டாக அவ்வளோ அழகாக பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ரொம்பவே அமைதியாகவும் இருக்குங்க கோயில். ரொம்ப கூட்டமாக அப்படிலாம் இல்லை. ஆனால் வந்து வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை பயங்கர கூட்டமாக இருக்குமா. அதே மாதிரி மாதத்தில் அமாவாசை நடுஜாமம் வரைக்கும் பூஜை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே வந்து கூட்டமாகவும் ரொம்பவே வந்து விசேஷமாகவும் இருக்கும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் போகிறதுனா ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு போயிட்டு அந்த ஃபுல் பூஜையை பார்க்கணுன்ட்டு தான் நாங்களும் இருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். முனீஸ்வரன்ட்ட சாமி கும்பிட்டு உள்ளே போயாச்சு. இங்கே வந்து பிரதான சாமி நம்ம முனீஸ்வரனுக்கு அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார், சென்டரில் வந்து அங்காள பரமேஸ்வரி, அந்த பக்கமாக காளி. காளிக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே பூஜை நடக்குமாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக பூஜை நடக்குமா. இந்த கோயிலோட வரலாறை அங்கே இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பர்மாலேருந்து வந்தவங்க முனீஸ்வரனை ஃபஸ்ட்டு எடுத்து கும்பிட ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து நல்லா பிரம்மாண்டமாக அதை கொண்டு வந்துட்டாங்க. இந்த கோயில் வந்து கட்டி நாற்பத்தொம்போது வருஷம் ஆச்சாம். ஆனால் நாற்பத்தொம்போது வருஷத்தில் உண்மையாகவே பெருசாக பிரபலியமே ஆகவே இல்லைங்க. அவங்க சொல்கிறாங்க, ஏன் பிரபலியம் ஆகலைன்னு கேட்டால், நாங்கள் பிரபலியப்படுத்திக்கவே விரும்பலை. கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு அந்த அவங்க வேண்டுனதெல்லாம் நடக்கிறனால அவங்க வந்து திரும்ப வர ஆரம்பித்து அப்படி பிரபலியமானது தான் கோவிலை. நாங்களாக எதுவும் கோயிலை பற்றி விளம்பரமோ பிரபலியமோ பண்ணிக்கல அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து தனியாக வந்து மண்டபமும் இருக்குங்க. ஃபங்க்ஷன் வந்து நடத்துகிற மாதிரி கல்யாணம், காது குத்து எல்லாமே நடக்குமா. வெஜ்ஜுனா வந்து உள்ளேயே போடுறதுக்கு அவங்க இடம்லாம் செட் பண்ணியிருக்காங்க. என் நான்வெஜ்னா நான் வெளியில் காமிச்ச அன்னதான கூடம் இருந்தது இல்லைங்களா, அங்கனையே வந்து போடுறாங்க. இங்கே இல்லாத சாமியே இல்லைங்க. பின்னாடியே அந்த நாகர் இருந்தது, அங்கே சாமி கும்பிட்டுட்டு பின்னாடி ஒரு காளி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஆறுபடை முருகனும் ஒரே ஒரு சின்ன முருகன் இதுக்குள்ளே சைடில் ஃபுல்லாக குட்டி குட்டியாக ஆறுபடை முருகனையும் வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் சுற்றி சுற்றி சாமி கும்பிட்டுட்டு நல்லா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து திரும்பவுமே அந்த முனீஸ்வரன் இதை டீட்டெயில்டாக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. கோயில் வந்து அமாவாசை அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பயங்கர கூட்டமாக இருந்தாலும் எந்த விதமான ரஷ்ஷும் இல்லாமல் கோயிலில் வந்து க்யூ போட்டு விடுவாங்களாம். அதனால் அவங்க நீங்கள் அப்படிலாம் பயப்பட வேணாங்க, கண்டிப்பாக வந்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரீயாக சாமி கும்பிட முடியும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஈக்காட்டு தாங்கல்ல இருக்க முனீஸ்வரன் அங்காள பரமேஸ்வரி கோயிலை விசிட் பண்ணி பார்க்காம விட்டுறாதீங்க. இங்கே பலி கொடுக்குறதும் இருக்குங்க. முனீஸ்வரன்ட்ட பலி கொடுத்து வெளியில் சமைக்கலாம் போல். ஆனால் கோயிலுக்குள்ளே தான் அலோவ் பண்ணுறதில்ல. இந்த முனீஸ்வரன் பெரிய முனீஸ்வரன் கிட்ட பலி கொடுத்துட்டு நான்வெஜ் மட்டும் வெளியில் சமைச்சிக்கலாம். மற்றபடி உள்ளுக்குள்ளே வெஜ்ஜு வந்து நம்ம பரிமாறுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இங்கே அமாவாசை அன்னைக்கு வந்து ஸ்டே பண்ணுறவங்க கூட இருக்காங்களாமாங்க. இங்கே நிறையா கோயிலில் இப்போ வந்து பார்க்குறது தண்ணி வைக்கிறாங்க. எனக்கே தாகமாக தான் இருந்துச்சு. தண்ணி குடிச்சிட்டு வெளியவும் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு சூடாக ஒரு காஃபி குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலையும் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம்.